Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போற கதையோட பெயர் குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய், அத்தியாயம் 20. அன்று ஊட்டியிலிருந்து பிரணேஷ் ஹரீஸுக்கு போன் செய்திருந்தான். மதுவுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று. அண்ணா கங்க்ராட்ஸ், அண்ணியும் பாப்பாவும் எப்படி இருக்காங்க, நார்மல் டெலிவரி தானே என்று கேட்க, ஆமா ஹரிஷ் நார்மல் தான், ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க. பிரீத்தி எப்படி இருக்கா, அவகிட்ட போனை கொடு, நான் அவகிட்டயும் சொல்றேன் என்று கூறியதும், ஒரு நிமிஷம் அண்ணா, அவ கீழே ரூம்ல இருக்கா, கீழே போய் கொடுக்கறேன் என்று சந்தோஷத்தில் உண்மையை உளறினான். பிரணேஷின் முகம் யோசனையுடன் ஆனது. பிரீத்தி இவன் இருக்கிற ரூம்ல இல்லையா, அதை உறுதி செய்யும் விதமாக ஹரிஷ் கீழே சென்ற நேரம் பிரித்விகா குளித்து கொண்டே இருந்ததால், அண்ணா அவ குளிச்சிட்டு இருக்கா போல, கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிட்டு பேசுங்க, இருங்க இருங்க குளிச்சிட்டா போல இருக்கு தர்றேன் என்றவன் பிரீத்தியை நோக்கி, அண்ணா அண்ணா பேசுறாங்க, இந்தா பேசு என்று போனை கொடுத்தான். பிரீத்தியின் மனம் அனைத்தையும் குறித்து கொண்டது. ஹரிஷுடன் பேச வேண்டியது அவசியம் என்றே எண்ணினான். பிரீத்தி, ஹலோ மாமா சொல்லுங்க. பிரீத்தி, மதுவுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்குமா, நீ சித்தி ஆயிட்ட. ஹாய், பெண் குழந்தையா? அக்கா எப்படி மாமா இருக்காங்க, பாப்பா எப்படி இருக்கா, ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்களா? பாப்பா யார் மாதிரி மாமா இருக்கா, உங்கள மாதிரியா இல்ல அக்கா மாதிரியா? நார்மல் டெலிவரி தானே என்று கேட்டுக்கொண்டே இருக்க, பிரீத்தி கொஞ்சம் மூச்சு விடு, இப்படி பேசினா மூச்சு வாங்க போகுது உனக்கு. ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க, நீங்க எப்போ வரீங்க? இந்த கேள்வியை கேட்டதும் பிரீத்தியின் முகம் இருண்டது. பின் குரல் கம்ம, மாமா நான் வரமாட்டேன் மாமா, இன்னும் அத்தை என்ன மன்னிக்கலையே, அத மட்டும் இல்ல அக்கா கூட என்ன மன்னிக்கலையே மாமா, நான் இந்த நிலைமையில இருந்தும் யாரும் என்கிட்ட பேச கூட முயற்சி செய்யலையே மாமா, நான் கடைசியா அந்த இடத்தை விட்டு வரும்போது சொன்னது போல என்னால வந்த பிரச்சனைகள் சரியாகாம நான் ஊட்டிக்கு வரமாட்டேன் மாமா, என்ன மன்னிச்சிடுங்க மாமா என்றாள் கண்களில் கண்ணீர் வழிய. கேட்டுக்கொண்டிருந்த ஹரீஷுக்கும் மனம் கனத்தது. பிரீத்தி போனை ஹரீஷிடம் கொடுத்தாள். ஹரீஷ் போனை வாங்கி, அண்ணா சொல்லுங்க என்றதும், ஹரீஷ் உன்கிட்ட நான் பேசணும், எப்ப வர? நான் நாளைக்கு வரேன் அண்ணா, எனக்கு உங்ககிட்ட பேச வேண்டிய தேவைகள் இருக்கு, நான் அப்புறமா கூப்பிடுறேன் அண்ணா என்று கூறி போனை வைத்து விட்டான். பின் பிரீத்தியிடம் வந்தவன், நீ என்கிட்ட நாளைக்கு ஊட்டிக்கு வர்ற என்றான். பிரீத்தியோ நிமிர்ந்து அவன் கண்களை பார்த்து, இல்ல ஹரிஷ் நான் வரமாட்டேன், நானும் நிறைய பொறுத்துக்கிட்டேன், இந்த விஷயத்தை என்னால அவ்வளவு சுலபமா எடுத்துக்க முடியாது, எதற்காக நான் இவ்வளவு சோதனைகளை பொறுத்துக்கிட்டேன் என்பதற்கான விடை அந்த கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும், என்னை கட்டாயப்படுத்த வேண்டாம்.
என்று கூறியதும் ஹரிஷ் வந்துதான் ஆக வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினால் என்ன செய்வ என்று கேட்க பிரீத்தி அவனை பார்த்து நக்கலாக சிரித்து, என் வாழ்க்கையே மத்தவங்களோட கட்டாயத்தின் பேர்ல தான் போயிட்டு இருக்கு. எனக்காக நான் வாழ்ந்த காலங்கள் இறந்த காலம் ஆகிடுச்சு. ஆனா எனக்கு வந்த இந்த அவமானம் என் பிள்ளைக்கும் நான் வர விட மாட்டேன். அத்தை என்ன துச்சமா பாக்குற பார்வைய தாங்கும் சக்தி இப்போ எனக்கு இல்ல. அதனால என்ன கட்டாயப்படுத்த வேண்டாம். மீறி செஞ்சா என் பிள்ளையோட நானும் இந்த உலகத்தை விட்டு போயிடுவேன் என்று சொல்லி முடிக்க கூட இல்லை. ஹரிஷ் கையை ஓங்கி விட்டான். விட்டான் ஒரு அறை கட்டிலில் விழுந்து விட்டாள். கண்கள் சிவந்து ரத்தம் கொண்டன. என்ன நீ நினைச்சு பேசுற? என் பிள்ளைய உனக்கு அந்த உரிமையை யாரு கொடுத்தது? பேசுறதுக்குன்னு ஒரு அளவு வேண்டாம். நீ வரவே வேண்டாம். ச்சே, என் நிம்மதியை அழிப்பதுக்காகவே உன்னை அந்த கடவுள் படைச்சிருக்காரு போல. எப்படி நீ மனசு வந்தது அந்த வார்த்தைய சொன்ன? உனக்கு வர பிடிக்கலன்னா அதுலயே நின்னு இருக்கணும். அதை விட்டு என் பிள்ளைய ச்சே தொலைச்சிடுவேன் பாத்துக்கோ, இனிமே அப்படி பேசுன என்று உரிமை விட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான். பிரீத்திக்கும் கஷ்டமாகத்தான் இருந்தது. ஹரிஷுக்கு அவளை அடித்தது இன்னும் வலித்தது. அவள் வீட்டை விட்டு வெளியேறும் போது உதடு கிழிந்து ரத்தத்துடன் இருந்த முகம் இன்றும் அவன் நெஞ்சில் வேதனையை எழுப்பியது. கண்கள் கலங்கி சேரின் பின்னால் சாய்ந்தவன் மனம், கடவுளே ஏன் இந்த சோதனை? என்னால் அவளை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளவே முடியாதா? என் எதிரிக்கும் இந்த நிலை வேண்டாமே என எண்ணியபடி கண்மூடி அமர்ந்திருந்தான். மறுநாள் அவன் மட்டும் ஊட்டிக்கு கிளம்பினான். பிருத்விகாவுக்கு இது 7ஆம் மாதம் என்பதால் வளைகாப்பு பற்றியும் அன்னையிடம் பேசுவதாய் இருந்தான். பிரீத்தியின் மனநிலையை பார்த்ததால் பெங்களூரிலேயே வளைகாப்பை வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அம்மா வருவார்களா? அண்ணன் மகளுக்கு காரில் நிறைய பொருட்களை வாங்கி அடைத்து கொண்டான். அவன் கிளம்பும் நேரம் அந்த பிரீத்தி ஹரீஷிடம் ஒரு பார்சலை கொடுத்து, இத பாப்பாவுக்கு நான் வாங்கியது, ஏன் சார்புல அவளுக்கு நீங்க இதை போட்டு விடுங்க என்றாள். ஹரீஷ் அவளை ஒரு முறை முறைத்து விட்டு வாங்கி கொண்டான். அவளை எந்த கணக்கில் சேர்ப்பது? அங்கு வரவும் மாட்டா. ஆனா மனசு பூரா அங்கேயே தான் இருக்கும். பின் அவளை பார்த்து பத்திரம் கிளம்புறேன் என்று சொல்லி காரை கிளப்பினான். ஹரிஷ் ஊட்டிக்கு சென்று அவன் வீட்டுக்கு போகும்போது வளர்மதி எதிரே வந்தார். ஒரு நொடி அவர் நடை தாமதித்து பின் வேகம் எடுக்க ஹரிஷ் அவர் முன்னால் போய் நின்றான். அம்மா எப்படி இருக்கீங்க என்று கேட்க அவரிடம் பதில் இல்லை. அம்மா பிளீஸ் பேசுங்க அம்மா, நாங்க செஞ்சது தப்புதான், இன்னும் எத்தனை காலத்துக்கு எங்களை ஒதுக்கி வைக்க போறீங்க? அதற்கும் பதில் இல்லை. அம்மா ஏமா இப்படி ஒரு ஒரு ஒருத்தரும் என்ன கொல்றீங்க? என்னால முடியலம்மா, பேசுங்க. வளர்மதி வாயை திறந்து, நான் உன்னை கொல்றேனா? என் மனம் நீ செஞ்சதை ஏத்துக்க மறுக்குது, அதுவரை என்ன என் போக்குல விடுங்க என்றார். அம்மா. வளர்மதி நிக்காமல் ஹாஸ்பிட்டல் சென்று விட்டார். ஹரீஷும் குளித்து கிளம்பி ஹாஸ்பிட்டல் சென்றான். ரோஜா பூவை போல் இருந்த குழந்தையை பார்த்து மனம் பூரித்தது.
3 தலைமுறைக்கு பின் பிறந்த பெண் வாரிசு. எல்லோர் மனதும் நிறைந்தது. பிரீத்தி கொடுத்த செயினை குழந்தைக்கு போட்டுவிட்டான். குழந்தையை உறுத்தாத வண்ணம் முழு முழுவென இருந்த செயினை பார்த்து மனைவியின் தேர்வை மெச்சினான். மதுவை விசாரித்தான். பிரணீஷை கட்டி அணைத்து வாழ்த்து சொன்னான். ஆனால் மனதில் ஒரு மூலையில் ஒருவித சோகம் இருந்தது. பிரணீஷ் ஹரிஸை பார்த்து, பிரீத்தி எப்படி இருக்கா? டாக்டர் செக்கப் கரெக்டா போறாளா? எப்போ டேட் கொடுத்திருக்காங்க என்றான். நல்லா இருக்கா அண்ணா, இன்னும் 70 நாள் இருக்கு டெலிவரி டேட்டுக்கு. மது ஹரிஷை பார்த்து, அவளுக்கு என்ன பார்க்க கூட வர முடியல என்றாள். ஹரிஷ், வருவா அண்ணி, கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க, அவளும் வருவா என்றான். வளர்மதிக்கும் கஷ்டமாகத்தான் இருந்தது. ஏதோ ஒன்று அவரை பேச விடாமல் தடுத்தது. அதன் பின் ஹரிஷ் 2 நாட்கள் அங்கேயே இருந்தான். மதுவை வீட்டிற்கு கூட்டி வந்து விட்டனர். பிரணீஷ் ஹரிஷிடம் பேச வேண்டும் என்று தனியாக அழைத்து சென்று, ஏன் ஹரிஷ் இன்னும் நீ பிரீத்திய மனதார ஏத்துக்கொள்ளலையா என்று கேட்டார். ஹரிஷ், அப்படியெல்லாம் இல்ல அண்ணா, ஏன் இப்படி கேக்குறீங்க என கேட்க, அப்புறம் ஏன் ஹரிஷ் பிரீத்தி உன் அறையில தங்காம கீழே இருக்கிற ரூம்ல தங்குறா? அண்ணா அது அது உங்களுக்கு எப்படி என்று தயங்க, நீயே தான் நேத்து சந்தோஷத்துல போன உளர்னியே. சொல்லு ஹரிஷ், என்ன நடக்குது உங்களுக்குள்ள? 2 வருஷத்துக்கு முன்னால என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. ஆனா இப்போ அவ இந்த வீட்டோட மருமக, அவளை நீ இந்த மாதிரி ஒதுக்கி வைக்காத. அண்ணா, அவ இந்த வீட்டோட மருமகள்னு உங்களுக்கு இப்பதான் தெரியுதா? அவளுக்கு எனக்கும் 1000 பிரச்சனை இருந்தாலும் என் உலகம் அவளை சுத்தி தான் இருக்கும் அண்ணா. அவ இருக்கிற வரைதான் நானும் இருப்பேன். ஆனா அம்மாவும் அண்ணியும் அவளை இந்த வீட்டோட மருமகளா ஏற்கலையே. அது தப்புதான் அண்ணா. நான் உங்களுக்கு எல்லாம் தெரியாம அவளை கல்யாணம் செஞ்சது தப்புதான். ஆனா எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவளை நம்ம கல்யாணம் பண்ணிட்டேன்னு என்னால சொல்ல முடியல. என் கடமை அண்ணா அது. ஆனா நீங்க எங்களை ஏற்கவும் இல்ல, எனக்கு பிறகு போகும் குழந்தைய இந்த வீட்டோட வாரிசா நினைக்கவும் இல்ல என்றான் ஆதங்கமாக. ஹரிஷ், என்னடா இப்படி எல்லாம் பேசுற? யார் சொன்னது உனக்கு பிறக்க போற குழந்தை இந்த வீட்டோட வாரிசு இல்லைன்னு? வேற யாருன்னா சொல்லணும்? நீங்க எல்லாரும் நடந்துக்கிற முறையிலேயே தெரியுதே அண்ணா. அவளுக்கு இப்போ 7வது மாசம் முடிய போகுது. அம்மாவோ இல்ல அண்ணியோ அவகிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல. அன்னைக்கு 7ஆம் மாதம் ஆரம்பிச்ச உடனே அம்மா அவங்களுக்கு வளகாப்பு செஞ்சாங்க. ஆனா இவ இப்படி இருக்கிறான்னு கூட கேக்கல. இதுக்கு என்ன அர்த்தம்னா என் குழந்தை இந்த வீட்டோட வாரிசு இல்லைன்று தானே அர்த்தம். பொறாமையில் பேசல அண்ணா. எனக்கு நம்ம வீட்டோட ஞாபகம் வரும்போதெல்லாம் அவளை தான் படுத்தி எடுக்கிறேன். என்னால அவளும் நொந்து போயிட்டா. என்னால நல்ல கணவனா இருக்க முடியல. ஆனா ஒரு நல்ல அப்பாவா இருக்கணும்னு நினைக்கிறேன். அதனால நானே அவளுக்கு வளகாப்பு செய்யலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதற்கு அம்மாவையும் அண்ணியையும் கூப்பிடுவேன். அவர்கள் வரலைன்னா இனி இந்த ஜென்மத்துக்கும் நானும் வரமாட்டேன். ஏன் இந்தியாவிலேயே இருக்க மாட்டேன் என்றான் ஆதங்கமாக.
பிரணீஷுக்கு கண்கள் கலங்கி விட்டது. ஹரீஷின் கைகளை பிடித்து கொண்டு, சாரிடா, எனக்கு தோணலையேடா, பிரீத்திக்கு வளகாப்பு செய்ய வேணும்னு எனக்கு தோணல, அம்மாவும் மதுவும் வருவாங்க, நீ போய் அவங்கள கூப்பிடு என்று கூற, ஹரிஷ், எதிர்பார்ப்புகள் அதிகம் வைச்சா ஏமாற்றம் வரும்போது ரொம்ப வலிக்கும் அண்ணா, பார்க்கலாம் என்றான். பிரணீஷ், வருவாங்கடா, இன்னொன்னு உனக்கு சொல்றேன், உனக்கும் பிரீத்திக்கும் இடையில 1000 இருக்கலாம், ஆனா அதை அடுத்தவங்களுக்கு தெரிய விடுறது தப்பு. இனியும் பிரீத்தியும் நீயும் தனித்தனி அறையில இருக்கக்கூடாது, எதுவா இருந்தாலும் 4 சுவத்துக்குள்ள இருக்கணும். அது மட்டும் இல்ல, நீ நல்ல கணவன் இல்லைன்னு யார் சொன்னது? நீ சொன்னையே ஒரு வார்த்தை, என் உலகம் அவளை சுத்தி தான் இருக்கும்னு. இந்த வார்த்தைகளே சொல்லுதுடா உனக்கு அவளை எவ்வளவு முக்கியம்னு. அத பிரீத்தி உணரும்படி நடந்துக்கோ என்றான். வீட்டுக்கு வந்தவர்கள் நேராக வளர்மதியின் அறைக்குள் சென்றனர். இருவரையும் ஒன்றாக பார்த்த வளர்மதி, என்ன பிரணீஷ், என்ன விஷயம் என்றான். பிரணீஷ், அம்மா போதும் உங்க அமைதி, ஹரிஷ மன்னிச்சு ஏத்துக்கோங்க என்றான். நான் தான் சொன்னேனே பிரணீஷ், என் மனம் மாறும் வரை பொறுத்துக்க சொல்லி. பிரணீஷ், அம்மா அது வர உங்க பேர குழந்தை பொறுத்துக்கணுமே, இப்பவே பிரீத்திக்கு 7ஆம் மாதம் நடக்குது, அவளுக்கு நாம வளகாப்பு செய்யணும், நீங்க ஏன் இன்னும் பிடிவாதம் பிடிக்கிறீங்க? குழந்தை என்ற வார்த்தை வளர்மதியை வாயை மூடச் செய்ய பின் மெதுவாக, பிரணீஷ், ஜோசியர் கிட்ட நல்ல நாள் பார்த்து சொல்றேன், அதுக்கப்புறம் உன் தம்பிய பிரீத்திய கூட்டிட்டு வர சொல்லு, வளகாப்பு செஞ்சிடலாம் என்றார். இந்த முறை ஹரிஷ், அம்மா என்கிட்டயே பேசுங்க, நான் ஒன்னும் உங்க எதிரி கிடையாது, அவ இங்க வரமாட்டா அம்மா, அதனால நான் பெங்களூர்லயே வளகாப்பு நடத்தலாம்னு நினைக்கிறேன், நீங்க வந்து நடத்தி கொடுக்கணும்மா அப்படின்னு நான் ஆசைப்படுறேன், நாள் குறிச்சு சொல்லுங்க என்றான். வளர்மதி, சரி அப்படின்னா நாளைக்கு ஜோசியர் கிட்ட கேட்டு சொல்றேன் என்றார். அதன் பின் மதுவையும் போய் கூப்பிட்டான். மது அத்தை வந்தா நானும் வருவதாக சொல்லிவிட்டார். அடுத்த நாள் ஹரிஷ் கிளம்பி பெங்களூருக்கு வந்து விட்டான். ஹரிஷ் வந்ததும் பிரித்திகா ஓடி சென்று, பாப்பா எப்படிங்க இருக்கு, போட்டோ எடுத்தீங்களா, காட்டுங்களேன் என்றாள். ஹரிஷ், மெதுவா வர வேண்டியது தானே, இப்படி ஓடி வந்தா என்ன ஆகுது, இந்த போட்டோ என்று தன் மொபைலை கொடுத்தான். போட்டோவை பார்த்தவள், ஐயோ பாப்பா அழகா இருக்குங்க, எங்க அம்மா மாதிரியே இருக்கா என்றாள் நெகிழ்வுடன். குழந்தை பிருத்வியின் அம்மா சாயலில் தான் இருந்தது. 2 வாரம் சென்றது. அடுத்த நாள் காலை பிருத்விகா, ஹரிஷ், கீதா மூவரும் காலை உணவை சாப்பிட்டுக் கொண்டே இருந்தனர். ஹரிஷ் மெதுவாக, பிருத்விகா, 2 நாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல நாள் வருது, அதுல உனக்கு வளகாப்பு செய்யலாம்னு இருக்கேன் என்றான். பிருத்வி மறுக்கத்தான் நினைத்தாள். ஆனால் கீதா, என்ன அத்தா, பிறந்த வீட்டுல தானே வளகாப்பு செய்யணும், பிரீத்திக்கு தான் வளகாப்பு செய்ய யாருமே இல்லையே என கேட்க, பிரீத்தி கோபத்தில், உனக்கு என்ன பிரச்சனை கீதா, அவ எனக்கு வளகாப்பு செஞ்சா என்னைக்காவது உன் உடன் பிறந்த அக்கா இருக்கா, உனக்கு தான் யாரும் இல்ல, அதை மறந்துடாத என்றாள். கீதா அழுற மாதிரி முகத்தை வைத்துக் கொண்டு, அத்தா பாருங்க உங்க பொண்டாட்டி என்ன அனாதைன்னு சொல்றா, எனக்கு நீங்க இல்லையா, அத அவகிட்ட சொல்லுங்க என்று மூக்கை உறிஞ்சினாள்.
ஹரிஷ், கீதா படிச்சவ மாதிரி நடந்துக்கோ, நீ தான் முதல்ல ஆரம்பிச்ச, கொஞ்சம் பொண்ணு மாதிரி இருக்க பாரு, எப்பவும் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு முதல்ல இதை நிறுத்து. உனக்கும் நான் மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருக்கேன், நல்ல இடம் அமைஞ்சா உன்னையும் அனுப்ப வேண்டிய நேரம் வரும். அப்போ உனக்கு வளகாப்பு மத்த விஷயங்களை செய்யறதுக்கு நாங்க தான் இருக்கோம், அதை மனசுல வச்சுக்கிட்டு இனி பேசி பழகு என்று முடித்து விட்டு பிரீத்திவிடம் திரும்பி, அம்மா அண்ணா எல்லாரும் நாளைக்கு வந்துருவாங்க, அண்ணி மட்டும் டாக்டர் கிட்ட கேட்டு வரதா இல்லையான்னு சொல்லுவாங்க, உன்கிட்ட எல்லாம் முடிவானதை சொல்லான்னு தான் இப்போ சொல்றேன், அதற்கு ஏத்த மாதிரி உன்னை தயார் செஞ்சுக்கோ என்றான். பிரீத்தியின் மனதில் முள் வைத்து தைத்தது. எல்லாமே இவரோட இஷ்டம் தானா? கல்யாணம், அதன் பின் வாழ்ந்த வாழ்க்கை, குழந்தை, இதோ இப்ப நடக்க போகிற வளகாப்பு எல்லாமே இவரோட இஷ்டம் தானா? எனக்கு என்ன மனதுல ஆசை இருக்காதா என குமரினாள். அவள் உள்ள குமுறல் ஒரு நாள் வெளிவரும் என்று தெரிந்திருந்தால் ஹரிஷ் முன்னமே சுதாரித்திருப்பானோ என்னவோ. விதி வலியது. தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.